அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது நரசிம்மர் மகா மந்திரம். இவருடைய வரலாறு, கிரண்யகசிபு அப்படின்னு ஒரு மன்னன். அவர் வந்து தீவிரமான வந்து சிவபக்தர். அவருக்கு மகனா பிறக்கிறவர் தான் பிரகலாதன். அந்த பிரகலாதன் சின்ன வயசுலேருந்தே விஷ்ணு பக்தராக இருக்கார். அது பிடிக்காத கிரண்யகசிபு இந்த பிரகலாதனை பல வழியிலையும் பல வகையிலையும் தொந்தரவு கொடுத்து அவரை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு. அதை பார்த்த நரசிம்மர் தாய் வகுத்தில் பிறந்து வளர்ந்து வந்து கிரண்ய கசிப்பை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப நேரமாகும், ரொம்ப காலமாகும் அப்படின்னு நினச்சி தூணுலேருந்து உடனே புறப்பட்டு தூணுலேருந்து வந்தவர் தான் நரசிம்மர். இவருடைய மகா மந்திரத்தை மந்திரமாக அதே போலவே எப்படி வந்து நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி உடனே நம்ம வந்து பார்த்து நம்மளுடைய குறைகளை தீர்க்கக்கூடியவர் தான் இந்த நரசிம்மர். இந்த நரசிம்ம அவதாரம் அப்படின்றது அந்த அதாவது ஒவ்வொரு காலமும் எப்படி இருந்துச்சு அப்படின்றத காட்டுறதுக்காண்டி அந்த இப்போ விஷ்ணுடைய பத்து அவதாரமுமே பத்து விதமான செய்திகளை சொல்லும். மீன் அவதாரம், மச்ச அவதாரம்னு சொல்லுவாங்க, கூர்ம அவதாரம், இப்படி ஒரு பத்து அவதாரத்துலையுமே பத்து விதமான செய்தியை சொல்லி பத்தாவது அவதாரத்துல தான் மனுஷன் விஞ்ஞான பூர்வமாக இருப்பேன் அப்படின்றத காட்டுறது இந்த அவதாரத்தினுடைய பெருமை. இந்த நரசிம்மருடைய மறுடைய மந்திரத்தை நம்ம வந்து ஒரு அவருடைய நரசிம்மருடைய ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து சூடம், பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் வச்சு இவருடைய மந்திரத்தை காலையில் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி மாலையில் நூற்றி எட்டு தடவை சொல்லி வந்தோம்னா இவருடைய சக்தி நம்ம உடம்புக்கு கிடச்சி எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மள்ட்ட கிட்டக்க அண்டாமல் பார்த்துக்கிறான். இவருடைய மந்திரத்தை சொன்ன நாள்ல இருந்து கிரக கோளாறு விட்டு விலகும், ஏவல் பில்லி சூனியம் இந்த இந்த மாதிரி இருக்கிறது பூரா ஓடி போயிடும். அதாவது இவர் இருக்கு இந்த மந்திரம் இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தியும் இருக்காது அப்படின்னு அவரே வந்து சில இடங்கள்ல வந்து அந்த கதைகளில் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த மந்திரத்தை முறையாக வந்து நீங்கள் காலையில் மாலையில் சொல்லுங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் வந்து இந்த கூப்பிட்ட குர குரலுக்கு உடனே உடனே ஓடோடி வர்றவர் தான் இந்த நரசிம்மர். இவரை வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது சனிக்கிழமை ஆரம்பிங்க. அதே போல் வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சது வெள்ளை தாமரை பூ. அதை வச்சு முத முதன்னு ஆரம்பிக்கும் போது ஒரு தாமரை பூ வச்சு ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது ரொம்ப அருமையான பலனை செய்யக்கூடியவர். அதே போல் வந்து இவர் அழைச்சி, அதாவது அழைப்பு மந்திரமாக இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு சிலர் கேட்குறாங்க, அது முடியாது. இவருடைய மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ நரசிம்மாய, அக்னி நமோ நரசிம்மாய, உக்கிர நரசிம்மாய, இரண்யகாரா பிரகலா பிரகலாதன ரஷகா சத்துரு சம்ஹாரா காளிங்க மரத்தனா கம்சமாரா பாண்டவா சகாவா ருக்மணி சமேத சீதா மனோகர ஹரிவாசுதேவா ஏகபத்னி விரதா ஸ்ரீ வைகுண்ட வாசா அப்படின்னு இவருடைய மந்திரம். அது சில வார்த்தை மறைஞ்சிருச்சு. அதனால் இந்த மந்திரத்தை இது மாதிரி நீங்கள் நூற்றி எட்டு தடவை காலை மாலை சொல்லி வரும்போது ரொம்ப அருமையான ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கலாம் அப்படின்றத விட நடக்கும், அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். கிரக தோஷம் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம் இந்த நரசிம்மர் மகா மந்திரம். அதே போல் வந்து இவருக்கு வந்து இந்த கமாண்டில் வந்து நரசிம்மர் அழைப்பு மந்திரம் தாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். நரசிம்மருக்கு வடமொழியில், அதாவது சமஸ்கிருதத்துலேயே மந்திரம் இருக்குது. அதனால் வந்து அதில் வந்து அதை நம்ம பாடி அழைக்க முடியாது. அதனால் இந்த மந்திரங்களை வந்து நம்ம மந்திரமாக வந்து இந்த எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி சொல்லிட்டே வழிபட முடியும். அதை வந்து அந்த கமெண்டில் இருக்கிறவருக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த இந்த மந்திரத்தை பாருங்கள், பயன்படுத்துங்க. எல்லோரும் பயன்படுத்தி வெற்றி அடையணும். அதில் வந்து எல்லோரும் இந்த மந்திரங்களை சொல்லும் போதாவது நம்மளுடைய பல விதமான பிரச்சனைகள் தீர்ந்து இதோடு நம்ம முயற்சியும் சேர்ந்து அது வந்து செயலாக வரும்போது ரொம்ப நல்ல விதமாக அமையும். ஏன்னா வந்து உடம்பு அப்படின்றது ஒரு அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அதனால் நல்ல விதமாக பயன்படுத்துங்க. மிகவும் நன்றி.